வணக்கம் உறவுகளே. இன்றைய நாள் 28ஆம் தேதி அக்டோபர் மாதம் காலை 5 மணியில் இந்த பதிவோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். இன்றைய பிரான்சின் காலநிலை, குறிப்பாக இது பிரான்சின் காலநிலை என்று பார்க்கின்ற பொழுது காலையில் 10 பாகை வெப்பநிலையும் மதியத்துக்கு பின்பதாக 15 பாகையில் வெப்பநிலை இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தூறலான மழை காணப்படும் என்றும் வானிலை அறிக்கை மேலதிகமாக சொல்லி நிற்கின்றது. சரி, இன்றைய தகவல் என்று நாங்கள் நுழைகின்ற பொழுது யாழிலிருந்து வந்து கொள்ளலாம். யாழில் போதைப்பொருள் வேட்டையில் ஒரு இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் ஒரு புதிய ரக சொகுசு வாகனத்தில் செல்கின்ற பொழுது அவரை காவல்துறையினர் மறைத்த பொழுது அவரிடம் பல லட்சங்கள் பெறுமதியான போதைப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் ஹெரோயின் போதைப்பொருள் இதில் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நபரை பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபல வர்த்தகரின் மகன் என அந்த யாழ் தகவல் மேலும் தெரிவித்திருக்கின்றது. அது இவரை பார்ப்போம் என்று சொன்னால் இவர் காவல்துறைக்கும் கையூட்டு கொடுப்பதற்கு வழிகிட்டிருக்கின்றார். அதையும் காவல்துறை நிராகரித்து அவரை கைது செய்து கொண்டிருப்பதாக அந்த தகவல் மேலும் தெரிவித்திருக்கின்றது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசிங்காவின் துப்பாக்கி சூட்டு கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய கைது செய்யப்பட்ட 6 சந்தேக நபர்களையும் 72 மணித்தியாலங்களுக்கு தடுத்து வைத்து விசாரணை நடத்த காவல்துறைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் அந்த கொலை சம்பவத்திற்கான மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் உட்பட ஏனைய உதவி செய்தவர்களும் இப்பொழுது கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பூசா அதிகார் பாதுகாப்பு சிறையிலிருந்து 14 கைத்தொலைபேசிகள் நேற்றைய நாளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. விசேட அதிரடி படையினால் மீட்கப்பட்ட இந்த கைத்தொலைபேசிகளில் 10 கைத்தொலைபேசிகள் அதிநவீன தொழில்நுட்பமுடையதென்றும் 4 சாதாரண கைத்தொலைபேசிகள் என்றும் அந்த தகவல் மேலும் தெரிவித்திருக்கின்றது. இந்த தகவலை கடந்த இரவே நான் பதிவு செய்திருந்தேன் என்பதும் இங்கு குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். ஜனநாயக மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான எதிரான அரசாங்கத்தின் சர்வாதிகார செயற்பாடுகளுக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். அரசாங்கத்துக்கு எதிரான மாபெரும் பேரணியை எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நுகேகொடையில் ஆரம்பிக்க ஒன்றுபட வேண்டும் என மக்கள் குரல் அமைப்பின் பிரதிநிதிகள் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். நேற்றைய நாளில் நவம்பர் 21 நுகேகொடை பேரணியில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் குரல் கொடுத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் எதிர்க்கட்சி தலைவர் பிரேமதாச அணியினர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றும் அந்த தகவல் மேலும் தெரிவிக்கின்றது. இதன் அடிப்படையில் அவர்கள் இந்த பேரணியில் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்கின்ற ஒரு சந்தேக பார்வையும் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 180 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள ஹசிஸ் போதைப் பொருளுடன் கனடா நாட்டு பிரஜை ஒருவர் நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விமான நிலையத்திலிருந்து போதைப் பொருளை எடுத்து செல்ல முயன்ற பொழுது இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவற்றை வயதை நாங்கள் பார்க்கின்ற பொழுது 21 வயது நபர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. வேலணை பிரதேசத்தில் நிர்ணயிக்கப்படும் கட்டடங்களுக்கு சபையின் அனுமதி கட்டாயம் என, அதே நேரத்தில் தவறினால் பாரபட்சமின்றி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனும் அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த விடயத்தினை தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் நேற்றைய நாளில் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்து நாங்கள் உலக வளத்துக்குள் நுழைகின்ற நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து வந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது காரூர் பிரச்சனை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதாவது விஜயின் அந்த பயணத்தின் பொழுது அங்கே நடந்த நெரிசலில் பலர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதற்கு அடுத்ததாக விஜய் நேற்றைய நாளில் அந்த உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களை சந்தித்திருப்பதாகவும், அவர்களுடன் இணைந்து, அதாவது அந்த இறந்தவர்களுடைய புகைப்படங்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்களுக்கு ஆறுதல் சொன்னதாகவும், அதே நேரத்தில் தனித்தனியாக மன்னிப்பு கேட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த சந்திப்பு காரூர் மாவட்டத்தில் அல்ல, சென்னையில் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் விரைவில் உங்களை நான் வந்து காரூரில் சந்திப்பேன் என்று விஜய் தெரிவித்துள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவுக்கு உள் பிரவேசிக்கின்ற கனடியர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் அமெரிக்கா பிரவேசிக்கும் கனடியர்களை புகைப்படம் எடுக்கும் புதிய திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த தகவல் மேலும் தெரிவிக்கின்றது. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையில் அண்மைய நாட்களாக கடுமையான முரண்பாடுகள் இருப்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயமே. சீனாவுக்கான 100% வரி விதிப்பினை கைவிடுவதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. தென்கொரியாவில் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் சீன ஜனாதிபதி ஜின்பிங் இருவருக்கும் இடையிலே நேற்றைய நாளில் ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருந்தது நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். அந்த சந்திப்பின் பொழுது இந்த அறிவிப்பினை அமெரிக்க அதிபர் கொடுத்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்ய போரில் லிதுவேனியா உக்ரைனுக்கு ஆதரவு அளித்து வருகின்ற நிலையில் லிதுவேனியாவின் தலைநகர் விலின்சியாவில் உள்ள சர்வதேச விமான நிலையம் அருகே நேற்றிரவு மர்ம பலூன்கள் பறந்திருக்கின்றன. இந்த மர்ம பலூன்களால் விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது என்றும், இந்த ஹீலியம் பலூன்கள் மூலமாக பெரலாஸ் எல்லை வழியாக போதைப் பொருள்கள் கடத்தப்படுவதாக லிதுவேனியா குற்றம் சாட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கடத்தலுக்கு பெரலாஸில் செயல்பட்டு வருகின்ற அதிபர் அலெக்சாண்டர் தலைமையிலான அரசு துணை புரிவதாகவும் லித்துவேனியா குற்றம் சாட்டியிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
அடுத்து பிரான்சுக்குள் நுழைகின்ற நேரத்தில் பிரான்சில் கடந்த அக்டோபர் 16ஆம் தேதி, அதாவது இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கின்றது. கூடுதலாக இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும் RER C. இந்த தொடருந்தில் ஒரு பிரேசில் பெண் ஒருவர் மீது தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது இது ஒரு பலாத்கார தாக்குதல் என்று சொல்லப்படுகின்றது. இந்த தாக்குதலுக்காக ஒரு எகிப்திய வாலிபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த தகவல் மேலும் தெரிவிக்கின்றது. இந்த பிரேசில் பெண் மீது அந்த குறிப்பிட்ட நபர் தாக்குதலை முயற்சிக்க முற்பட்ட பொழுது அங்கே இருந்த ஏனைய பயணிகளில் குறிப்பாக ஒரு பெண் ஒருவர் இதற்காக அவர்களுக்கு உதவி செய்வதாகவும், அதே நேரத்தில் அந்த தொடருந்து ஒரு தொடருந்து நிலையத்தில் நின்ற பொழுது அந்த வாலிபர் உடனடியாக இறங்கி ஓட முயன்ற பொழுது ஏனைய மற்ற பெண் அங்கே தனது கைத்தொலைபேசியினால் அந்த வாலிபரை பதிவு செய்து தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் ஏற்றியதனை அடுத்து குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது அந்த பெண்மணி பாராட்டப்பட்டு வருவதாகவும், அதே நேரத்தில் அந்த வாலிபர் இதுவரையில் அந்த குற்றச்சாட்டுடன் சம்பந்தப்பட்டவர் இல்லை என்றும், தான் அந்த பெண்ணுடன் வாக்குவாதப்பட்டதாக அவர் குறிப்பிடுகிறார் ஒழிய அவரை பலாத்காரம் செய்வதற்கு முயற்சிக்கவில்லை என்றும் அந்த வாலிபர் தெரிவித்துள்ளதாக அந்த தகவல் மேலும் தெரிவிக்கின்றது. இப்படியான சம்பவங்கள் அடிக்கடி இங்கு பிரான்சில் தொடர்ந்துகளில் இடம்பெறுவது வழக்கம். ஆனால் தற்பொழுது அந்த காப்பாற்றிய அந்த பெண்மணி ஒரு ஹீரோயினாக குறிப்பிட்டிருக்கின்றார். இன்று காலை பிரான்சின் ஒரு முக்கிய தொலைக்காட்சி BFM டிவியிலும் தொலைக்காட்சியிலும் அதை பற்றி பேசியிருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். அடுத்து பாரிஸில் தடை செய்யப்பட்ட ஸ்னைபர் என்ற ஒரு மிக நச்சு வாய்ந்த ஒரு பூச்சிக்கொல்லியினை பயன்படுத்தினால் மேலும் 4 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பூச்சிக்கொல்லியினால் கடந்த வாரங்கள், கடந்த மாதங்களில் கூட பலர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தியை நானே தந்திருக்கின்றேன். ஆனால் இந்த பூச்சிக்கொல்லியை நீங்கள் கூட பாவிப்பதனை தவிர்த்து கொள்ளுங்கள். கூடுதலாக மூட்டை பூச்சி உள்ள வீடுகளில் இந்த பூச்சி மருந்தை பாவிக்கின்றார்கள். இதற்காகவே அந்த நால்வரும் பாவித்ததாக சொல்லப்படுகின்றது. இது சீன நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற ஒரு பூச்சிக்கொல்லி. ஆனால் பிரான்சில் இதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் பல தீங்குகள் ஏற்படுவதாக சொல்லப்படுகின்றது. இது பல வர்த்தக நிலையங்களில் மறைமுகமாக விற்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறையினர் பல இடங்களில் இதனை கைப்பற்றியுள்ளதாகவும் அந்த அறிவிப்பு மேலும் தெரிவிக்கின்றது. இறுதியாக லூவர் அருங்காட்சியக விடயம் நீங்கள் எல்லோரும் அறிந்ததே. கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்று முந்தின ஞாயிறு அல்ல, அதற்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமையில் மிகப்பெரிய ஒரு கொள்ளை அங்கே இடம்பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் பல மில்லியன்கள் யூரோக்கள் பெறுமதியான நகைகள் அங்கே கொள்ளையிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதில் இலங்கையிலிருந்து அந்த நாட்களில் கொண்டு வரப்பட்ட நீலக்கல் பதிக்கப்பட்ட நகைகளும் அடங்குவதாக முதலிலே நானும் தெரிவித்திருந்தேன், ஊடகங்களும் தெரிவித்திருந்தது. அதே நேரத்தில் அந்த கொள்ளையர்கள் நேற்றைய தினத்தில், அதாவது கடந்த நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பிரான்சின் பிரபலமான சாஸ்துக்கள் விமான நிலையத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். மற்றவரும் கைது செய்யப்பட்டதனை சொல்லியிருந்தார்கள். ஆனால் இரண்டாவது நபர் கைது செய்யப்பட்டது 93ஆம் பிராந்தியத்தின் எபெவிலிய நகரில் என்று தற்பொழுது காவல்துறையினர் ஊர்ஜிதம் செய்திருப்பதாக அந்த தகவல் மேலும் தெரிவிக்கின்றது. அவருடைய வயது 30 என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொல்லியல் தடயங்களோடு கிட்டத்தட்ட 100க்கு 150க்கும் மேற்பட்ட மரபணு சோதனைகள் நிகழ்த்தப்பட்டு இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக பாரிஸ் தகவல் மேலும் தெரிவித்திருக்கின்றது. காவல்துறையினரும் தெரிவிக்கின்றார்கள். நல்லதுறவுகளை, இத்தோடு இன்றைய தகவல்களுக்குள் நிறைவுக்கு வருகின்றேன். உங்களுடைய நல்ல ஆதரவு வழங்குங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.